ஏன் இந்த பாடுகள் உமக்கு? எனக்காக என் நேச அன்பு. ஏன் இந்த பாடுகள் உமக்கு? எனக்காக என் நேச அன்பு. நீர் சிந்தும் இரத்தம் ஒவ்வொன்றும் என் பாவம் போக்கும் அருமருந்தே. நீர் சிந்தும் இரத்தம் ஒவ்வொன்றும் என் பாவம் போக்கும் அருமருந்தே. என் பாவம் போக்கும் அருமருந்தே. என் பாவம் போக்கும் அருமருந்தே. ஏன் இந்த பாடுகள் உமக்கு? எனக்காக என் நேச அன்பு. ஏன் இந்த பாடுகள் உமக்கு? எனக்காக என் நேச அன்பு.